ரெண்டாம் தேதி கேரளா லாட்ரி கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபது குழுக்கள். சிங்கிள் நம்பராக எனக்கு ஏ போர்டுக்கு ரெண்டு காமிக்குது. ட்ரா நம்பர் ரிசல்ட்டு மூணு வந்ததுனால ஏ போர்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இதே ஆல் போர்டுக்கு டபுள் எயிட் வந்ததுனால ஒம்பது நம்பர் எடுத்திருக்கேன். ஆல் போர்டு ரெண்டு நம்பரும் கொடுத்துருக்கேன். ரெண்டு அல்லது ஒன்பது வரலாம். ரெண்டுக்கு பதிலாக ஒன்று கூட வர வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆச்சுன்னா ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ஒரு மெத்தடு கொடுத்துருக்கேன். ரெண்டு ஏ போர்டு ரெண்டு ஒன்று, பி போர்டுக்கு மூணு, சி போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு பேஸ் பண்ணி அதே மாதிரி மூணு வந்ததுனால ஏ போர்டு ரெண்டு, பி போர்டுக்கு எட்டு வந்து ஒம்பது, சி போர்டுக்கு ஒன்று அல்லது நாலு வரலாம். சிங்கிள் நம்பராக ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டுக்கு மூணு அல்லது ஒன்பது, சி போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். என்னோடய கெஸிங் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிலே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் நண்பா. ஒவ்வொரு போர்ட்லேயும் சிங்கிள் நம்பரும் மூணு நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக்கில் வீடியோ போட முடியல, அது கமெண்ட் கம்யூனிட்டி ப்ராப்ளம் வந்தனால வீடியோ போட முடியல. அந்த சேனல் அப்படியே இருக்குது. ஸோ முடிஞ்சவங்க யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கெஸிங் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் கெஸிங் எடுத்தோம்னா தலைவலி வந்துட்டுனால தான் வீடியோ போடாமல் இருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.